வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளோட கர்ம வினை தான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. நம்ம கர்ம வினையிலேருந்து நம்ம விடுதலை ஆகிறதுக்கு இறைநிலை வந்து நிறைய விதமான நாட்களையும் நிறைய விதமான வழிமுறைகளையும் நமக்கு கொடுத்துருக்கு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாளை நம்ம பார்க்க போகிறோம். கர்ம வினை அப்படின்னா என்னென்னா, நம்ம முன்னோர்கள், அப்பா வழி உறவினர்களும் அம்மா வழி உறவினர்களும், தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க, அவங்க செஞ்ச செயலுக்கான பலன்கள், நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் ரெண்டுமே வரும். அதே மாதிரி நம்ம பிறந்ததுலேருந்து என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணியிருக்கோமோ அந்த செயலுக்கான விளைவுகள் ரெண்டும் கலந்தது தான் கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்ம வினை தான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. இந்த கர்ம வினையிலிருந்து நம்ம தப்பிச்சு மீண்டு வரணும் அப்படின்னா நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணணும். நம்மளால் அவ்வளோ புண்ணியத்தை சம்பாதிக்கிறதுங்கிறது சிரமமான காரியம்தான். அப்படி இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து எதுவும் செய்யாமலேயே புண்ணியம் வெளிப்படுத்தக்கூடிய நாட்கள் இருக்குது. அந்த நாள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நாள். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே புண்ணியத்தை தரக்கூடிய நாட்கள் வந்து இருக்குது. அந்த நாட்களை மூணாக பிரிப்பாங்க. பிரம்மாக்குரிய நாட்கள்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சிவனுக்குரிய நாட்கள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் விஷ்ணுக்குரிய நாட்கள் சொல்லுவாங்க. இந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற புண்ணிய நாள் எதுன்னா விஷ்ணுக்குரிய நாள். இந்த நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் வந்து வைகாசி மாதம் முதல் நாள் வரும். அந்த நாளில் வந்து காலையில் 1:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் வருது. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குளித்து முடிச்சுக்கிட்டு விரதம் இருக்கணும். சாப்பாடெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப முடியலைன்னா நீங்கள் ஏதாவது பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஜூஸ் ஏதாவது குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது இந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாள் வந்து 27 நட்சத்திர கூட்டங்களோட எனர்ஜி வந்து பூமியில் வரக்கூடிய நாள். ஒட்டுமொத்த 27 நட்சத்திர கூட்டங்களோட சக்தி வந்து வரக்கூடிய நாள் தான் இந்த நாள். அதனால் அந்த எனர்ஜி நம்ம வாங்குறதுக்காக சிறப்பு பூஜை நம்ம பண்ணணும். நீங்கள் லக்ஷ்மி படம் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க, இல்லாட்டி பெருமாள் வெங்கடாச்சலபதி படத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த படத்தை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம அந்த படத்தை பார்த்து உட்காந்துக்கணும். படம் தான் கிழக்கு பார்த்து இருக்கணும், நம்ம வந்து கிழக்கு பார்த்து இருக்கக்கூடாது. அந்த படத்தை நோக்கி நம்ம உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு நீங்கள் லக்ஷ்மிக்குரிய மந்திரத்தை சொல்லுங்கள். லக்ஷ்மிக்குரிய மந்திரத்தை வந்து எப்படி சொல்லணுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி லக்ஷ்மிக்குரிய முத்திரையும் நம்ம வச்சுக்கணும். இது ரெண்டையும் நம்ம சேர்த்து செய்யணும். செஞ்சுட்டு இந்த வழிபாடு நம்ம நடத்தினோம்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரியான நாட்கள் வந்து அபூர்வமான நாட்கள். இந்த நாட்களையெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட கருமையன்னு சொல்லுவாங்க, ஜெனட்டிக் சென்டர், அந்த பகுதியில் வந்து நம்மளோட புண்ணிய பதிவுகள் வந்து புதுப்பிக்கப்படும். அதாவது ஏற்கனவே நமக்குள்ள பதிவாயிருக்கிற பதிவுகளை நம்ம மறுபதிவு பண்ணிக்க முடியும், இதை ஆட் பண்ணிக்க முடியும். அந்த சமயத்தில் நம்மளோட இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம சொல்லணும். எப்போவுமே எந்த பூஜை செஞ்சிங்கனாலும் எது பண்ணிங்கனாலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், முத்திரை செய்கிறதாகட்டும், மந்திரங்கள் சொல்கிறதாகட்டும், எதை பண்ணனாலும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட வேண்டுதலை கண்டிப்பாக சொல்லணும். நம்மளை பற்றியான உயர்வான பதிவுகளையும் நமக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையும் கண்டிப்பாக நம்ம சொல்லணும். இந்த மாதிரி நம்மளோட தேவைகளையும் நம்மளோட வேண்டுதலையும் நம்ம இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லும் போது என்ன ஆகும்னா, நம்மளோட கருமையம் ஜெனட்டிக் சென்டரில் வந்து ஆட் ஆயிரும், அந்த பதிவு வந்து ஆட் ஆயிரும். ஓகேங்களா? இது மாதிரி நம்ம பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலை வந்து நமக்கு அமைய ஆரம்பிக்கும். நம்மளோட சமயத்தில் வந்து கடவுளை வந்து 3 விதமான ஒரு கோட்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன். அதாவது உருவாக்குற கடவுள், காக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள். அப்போ பிரம்மாக்குரிய நாட்கள் தனியாக இருக்குது. இது மாதிரி புண்ணிய இது அந்த சமயத்தில் வந்து சில காரியங்கள் நம்ம பண்ணணும். அதே மாதிரி சிவபெருமானுக்குரிய நாட்கள் வரும், இதே மாதிரி புண்ணிய நாட்கள். அந்த நாளில் வேறு விதமான வேண்டுதல் நம்ம வைக்கணும். விஷ்ணுக்குரிய புண்ணிய நாட்களில் வந்து நம்ம பொருளாதார வளத்தை பெருக்கிறதுக்கும் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுறதுக்கும் அந்த டைமை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் பொருளாதாரத்துக்குரிய வேண்டுதலை கண்டிப்பாக வைங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு நீங்கள் என்னென்ன வேண்டுதல் வைக்கலாமோ வச்சுக்கலாம். ஓகேங்களா? மெயினாக வந்து இது குதூகலமாக இருக்கிறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அது சம்மந்தப்பட்ட பதிவுகளை வந்து இந்த நாளில் நம்ம பதிவு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லக்ஷ்மி மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப நல்லது தான். இருந்தாலும் நீங்கள் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முடிஞ்சால் நீங்கள் உங்களோட வேண்டுதலை வந்து எழுதிட்டு வாங்க. ஒரு நோட்டில் எவ்வளோ வேண்டுதலாக இருந்தாலும் அந்த இதில் வந்து எவ்வளோ நேரம் எழுத முடியுமோ அவ்வளோ நேரம் எழுதி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இந்த நாள் முக்கியமாக 27 நட்சத்திர கூட்டங்களோட எனர்ஜி வரக்கூடிய நாள். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு முடிஞ்சால் குளிங்க. குளிக்க முடியாட்டியும் கூட பரவாயில்ல. என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் வேண்டுங்க. அந்த நட்சத்திரத்தில் மனசில் நினச்சிக்கோங்க. அஸ்வினியிலிருந்து ரேவதி வரைக்கும் அந்த 27 நட்சத்திரங்களையும் ஒவ்வொன்றா மனசில் நினச்சி அந்த நட்சத்திரங்கள்லேருந்து வரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அது மாதிரி 27 நட்சத்திரத்தையும் தனித்தனியாக சொல்லிவிட்டு அப்புறம் ஒட்டுமொத்த நட்சத்திரத்தையும் அதோட எனர்ஜி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மைகளை கொடுக்கணும், உங்களோட வேண்டுதல் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றணும், விரைவாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. முக்கியமான உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக அந்த நட்சத்திரங்களையெல்லாம் வேண்டினதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம 27 நட்சத்திர கூட்டங்களை சொல்லி முடித்ததுக்கப்புறம் லக்ஷ்மி பூஜை பண்ணுறதுனா பண்ணலாம். ஆனால் குளித்ததுக்கப்புறம் தான் லக்ஷ்மி பூஜை பண்ணணும். ஓகேங்களா? அப்படி லக்ஷ்மி பூஜை வந்து உங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பண்ண முடியலன்னா பரவாயில்ல, 10:30 வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் பண்ணிடுங்க. குளிச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஸ்வீட் ஏதாவது கண்டிப்பாக செய்யுங்க. படையல் வைங்க. படையெல்லாம் வச்சு சுவாமி படத்தையெல்லாம் வச்சு வழிபடுங்க. அப்படி சுவாமி படம் இல்லைனாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ளே நீங்கள் வேண்டிக்கோங்க. பெருமாளையும் லக்ஷ்மியும் வேண்டிட்டு உங்களோட பிரார்த்தனைகளை வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். இப்போ பொருளாதார சிக்கல்லிருந்து மீண்டு வரணும்னா நமக்கு பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி தேவைப்படுது. அதுக்காக சித்தர்கள் நிறைய மந்திரங்களை கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி நிறைய முத்திரைகளையும் கொடுத்துருக்காங்க. பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நமக்கு அதிக அளவு உண்டாக்குறதுக்குரிய அற்புதமான முத்திரை எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி முத்திரை. ஃபஸ்ட்டு நம்ம முத்திரை பயிற்சி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மந்திரங்களை எப்படி பயன்படுத்துன்னு பார்க்கலாம். ரெண்டு கையிலும் செய்யணும். இப்படி ரெண்டு கையும் இணைச்சி வச்சுக்கணும். இணைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் மடி மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம லக்ஷ்மிக்குரிய மந்திரத்தை சொல்லணும். இந்த முத்திரை நம்ம வந்து எவ்வளோ நேரம் பண்ணணும்னா 5 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். இந்த முத்திரையை தினமும் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. எப்போவுமே சுக்கிரஹோரை, அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த நேரம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு இது. நம்ம முத்திரை பயிற்சிகள் செய்கிறதுக்கும் மந்திரங்களுக்கும் உகந்த நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தினமும் வரும். அந்த டைமில் நீங்கள் முத்திரைகளையும் மந்திரங்களையும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும், நீங்கள் சீக்கிரமாகவே நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். முத்திரை பயிற்சிகள்லாம் செய்யும்போது கண்டிப்பாக அசைவ உணவை சாப்பிடக்கூடாது. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து மந்திரங்களையும் முத்திரைகளையும் பயன்படுத்த வேண்டாம். இப்போ லக்ஷ்மிக்குரிய மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசோத பிரசோத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நம.
இந்த மாதிரி நீங்கள் மினிமம் 9 முறையிலிருந்து 108 முறை வரைக்கும் சொல்லணும். இந்த லக்ஷ்மி மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்னா, தினமும் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லாட்டி நீங்கள் சுக்கிர ஹோரையில் பண்ணுங்கள். எப்படி பண்ணணும்னா, லக்ஷ்மியோட படத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. லக்ஷ்மி படத்தை அந்த எந்த தகடில் வரைஞ்சிருப்பாங்க அந்த படத்தை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதை வச்சுக்கிட்டு நம்ம லக்ஷ்மிக்குரிய மந்திரத்தை வந்து 108 முறையாவது சொல்லணும். அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். முடிஞ்சால் 1008 முறை சொல்கிறது நல்லது. இந்த லக்ஷ்மி மந்திரத்தை நம்ம தினமும் சொல்லும்போது கையில் லக்ஷ்மி முத்திரை வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் மடி மேலே இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மந்திரத்தை ஜபிக்கணும். மந்திரத்தை வந்து கணக்கு வச்சுக்காதீங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்து படித்து பாருங்கள். மந்திரத்தை 108 முறை சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்கள். அது மாதிரி நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம படிக்கும்போது 108 முறை சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அதை விட ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் நம்ம ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் வரைக்கும் மெதுவாக நிதானமாக நீங்கள் லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லும்போது கண்டிப்பாக லக்ஷ்மி முத்திரை வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். இது வந்து அசைவ உணவு சாப்பிடாமல் நம்ம பண்ணணும். பத்தியம் இருந்து நம்ம பண்ணிட்டு வரும்போது தான் நம்ம பண்ணுற பயிற்சிக்கான பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.